வணக்கம். கன்னி ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. கன்னி ராசியான உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் எந்த தடைகளாக இருந்தாலும் அதையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பில்தான் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. 2025இல் முதலில் சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம், இரண்டாவதாக ராகு கேது பெயர்ச்சி 2025இல் ஏப்ரல் மாதம், மூன்றாவதாக குரு பெயர்ச்சி 2025இல் மே மாதம். இப்படி ராஜ கிரகங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக வரிசையாக பெயர்ச்சி பெறுவதால் இந்த ஆண்டு சோதனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் 4 கிரகங்கள் பாதகமாக இருந்தால்தான் கொடுக்க முடியும். இதில் குருவும் சனியும் பாதகத்தை செய்யக்கூடிய இடங்களில் அமரும்போது ராகு பகவான் 6ஆம் இடத்தில் அமருவது நற்பலன்களை தரும். அல்லது குருவும் சனியும் செய்கின்ற கெடு பலன்களை தடுத்து உங்களை காப்பாற்ற வழிகாட்டும். என்றாலும் குரு பகவான் ஒரு பொருளாதார கிரகம். பொருளாதாரம்னா என்ன? தனக்காரகன், புத்திரக்காரகன். நாம் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியை தர வேண்டுமென்றால் குரு பலம் வேணும். குடும்பத்தில் சந்தோஷம் நடக்க வேண்டுமென்றால், சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டுமென்றால் குரு பலம் வேணும். புதிதாக தொழில் தொடங்க வேண்டுமென்றால் அதற்கு குரு பலம் வேணும். இப்படி மங்களகரமான விஷயங்கள் நடக்க வேண்டுமென்றால் குருவின் ஒத்துழைப்பு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கட்டாயமாக தேவைப்படும். இந்த ஆண்டு குரு பகவானை பொறுத்தவரையில் உங்களை பல வகையிலும் கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில்தான் 10ஆம் இடத்தில் அமருவார். குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்தால் பார்வை பலம் பலமாய் இருக்கிறது என்று கேட்கலாம்.
குரு பகவான் நல்ல இடங்கள் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 11, இதுதான் நல்ல இடங்கள். நல்ல இடத்திலிருந்து நற்பலன்களை தருவதை விட கெட்ட இடங்களிலிருந்து பார்க்கின்ற பார்வைக்கு பாதி கூட நற்பலன் சொல்ல முடியாது. 10ஆம் இடம் என்பது பல வகையான துன்பங்களை தரக்கூடிய இடமாகவே இருக்கும் குரு பகவானுக்கு. குரு பகவான் பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விடுவார். சனி பகவானோ கண்டக சனியாக அமர்ந்து தேவையில்லாத உறவு சிக்கல்களை கொடுப்பார். குடும்பத்தில் பல வகையான குழப்பங்களை உருவாக்குவார். தொழிலில் பிரச்சனை, முயற்சிகளில் தடை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, வருகின்ற வருமானம் பல வகையிலும் விரயங்களை கொடுப்பது, கடனாக வாங்கியாவது விரயங்களை சரி செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவது. இது சனி பகவான். 2 கிரகங்களும் பாதகமாக அமரும்போது ராகு பகவான் பயிற்சி பெற்று 6ஆம் இடத்தில் அமருவது, கேது பகவான் 12ஆம் ராசியில் அமருவது. 2 கிரகங்கள் சாதகமாக இருந்தால் மற்ற 2 கிரகங்கள் பாதகமாக. அதிகப்படியான போராட்டங்கள் கட்டாயமாக இருக்கும். போராடினால் வெற்றி என்பது உங்களுக்கு நல்ல நிலையில் புரியும். கன்னி ராசிக்காரங்க ஒரு உண்மையை புரிஞ்சிக்கணும். எப்பவுமே கன்னி ராசி மட்டும் இல்லை, மேச முதல் மீன வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு சனி ராகு கேது இந்த 4 கிரகங்களில் ஒரு கிரகம் தவறான இடத்தில் இருந்தால் பரவாயில்லை, மீதம் உள்ள 3 கிரகங்களும் உங்களை காப்பாற்றும். பெருசாக கஷ்டமே தெரியாது, சாதாரணமாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். வருமானம் வரும், அப்பப்போ ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டு போராடி வெற்றி பெற்றுடலாம். 2 கிரகங்கள் சாதகம், 2 கிரகங்கள் பாதகமாக வரும்போது வரவும் செலவும் ஒரே நிலையில் இருக்கும், அல்லது வரவு குறைவாக இருக்கும், செலவு அதிகரிக்கும். செலவு என்பது உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்காக இருக்கலாம். செய்கிற தொழிலில் வருமானம் குறையிறதுனால கடனாக வாங்கி செய்யக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே இருக்கின்ற கையிருப்பை கரைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம். வருமானமே இல்லாததால் இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் தாவக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கலாம். இதெல்லாம் இருக்கலாம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுங்களா? குரு பகவான் 10க்கு வருவது. 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமரும்போது பதவிக்கு ஆபத்து.
பதவிக்கு ஆபத்து என்றால் செய்கிற தொழிலில் அவ்வளவு இடைஞ்சல்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக உருவாகும். இதை கன்னி ராசியான நீங்கள் அனுபவத்தில் தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா, இதனால் வரையில் உங்களுக்கு 9இல் இருந்த குரு பகவான் ஓரளவுக்கு நன்மையை செய்திருப்பார். பெரிய நன்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் கேது பகவான் இருந்தார், 7ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தார். இந்த இரண்டு கிரகங்களையும் தாண்டி தான் குரு பகவான் உங்களுக்கு நன்மையை செய்தார். ஆனால் வாழ்க்கையில் பல வகையான போராட்டங்களை, வாழ்க்கையை பந்தாட்டம் போல் சிதறிக்கொண்டு இருந்தது சிம்ம ராசிக்காரங்க தான். 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். உங்கள் குடும்பத்தில் யாராவது சிம்ம ராசிக்காரங்க இருந்தால் அவங்கக்கிட்ட கேட்டால் தான் சொல்லுவாங்க, 10இல் குரு வரும்போது வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தது என்று. அதை கேட்டு உணரணும், அல்லது அனுபவ ரீதியாக இதை நீங்கள் பார்க்கலாம். 10ஆம் இடத்தில் குரு வந்தால் தவறு. கண்டக சனியாக சனி பகவான் வந்தால் மிகப்பெரிய தவறு. இதில் உங்களை காப்பாற்றக்கூடிய கிரகங்களாக இருப்பது ஒன்று ராகு பகவான். கேது பகவானுக்கு 12ஆம் ராசி என்பது அவ்வளவு சிறப்பான இடம் கிடையாது. இருந்தாலும் இவ்வளவு நாளாக உங்கள் ராசியிலே அமர்ந்து உங்களுக்கு பல வகையான நன்மைகளை தடுத்த கிரகமாக இருந்தார் கேது பகவான். இப்பொழுது மாற்றம் பெற்று அவர் 12ஆம் ராசியில் இருப்பதால் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்குமே தவிர நன்மையை செய்து விடுவார் என்று பொய் சொல்லக்கூடாது. கேது பகவான் இரண்டு பலன்களும் தருவார். ராகு பகவான் பலமான நற்பலன்களை தருவார். இப்போது சனி பகவான் செய்கிற பாதகம், குரு பகவான் செய்கிற கெடு பலன்கள், இந்த இரண்டு கிரகங்களும் செய்கின்ற கெடு பலன்களை 6ஆம் இடத்தில் அமரக்கூடிய ராகு பகவான் உங்களை காப்பாற்ற வேண்டும். அடுத்தது சனியும் குருவும் தருகின்ற கெடு பலன்களையும் தடுக்க வேணும். அவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்குது ராகு பகவான்கிட்ட. ராகு பகவானும் சரியில்லாத நிலைக்கு வந்துட்டு இருந்தால் உடனே சொல்லிடலாம், இனி உங்களுக்கு போராட்டங்கள் அதிகரிக்குன்னு. ராகு பகவான் பலமாக இருக்கிறார். இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணுங்க. சனி பகவான் நல்ல நாளிலே வாழ்க்கையை போராட்டங்களை கொடுக்கின்ற ஒரு கிரகம். சனி பகவானுடைய பேரை சொன்னாவே நிறைய ராசிக்காரங்க பயப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அவர் ஒரு மார்க்கமான ஆளுப்பா, அவர் வந்தார்னா குடும்பத்தில் பல வகையான சிக்கலை உருவாக்கிடுவாருன்னுவாங்க. அவர் அப்படித்தான்.
அவர் செய்கின்ற கெடுப்பலன், குரு பகவான் அவர் செய்கின்ற கெடுப்பலன். இந்த இரண்டு கிரகங்களையும் போராடி தான் வெற்றி பெறணும் ராகு பகவான். இதனுடன் இணைந்து உங்களுடைய சொந்த ஜாதகம் வலிமையாக இருக்கணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா பலமாக இருக்கணும். இதுதான் பரிகாரம். சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா பலமாக இருந்துட்டா குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்து ஒரு வருஷம் பூரா உங்களுக்கு 10லே இருக்க போகிறதில்ல. மிஞ்சி மிஞ்சி போனால் அவர் வந்து ஒரு 5 அல்லது 6 மாதம் மட்டும்தான் 10ஆம் இடத்தில் இருக்க முடியும். 10ஆம் இடத்தில் இருக்க முடியும்னு சொல்கிறத விட 10ஆம் இடத்தில் அவர் கெடு பலன்களை தர முடியும். அதற்கு பிறகு வக்கரம் பெற்றுடுவார். இல்லைன்னா வேகமாக முன்னேற்றங்களை அடையக்கூடிய அதிசாரம் பெற்றுடுவார். அப்படி வக்ரமோ அதிசாரமோ பெறும்போது குருவும் பலமாயிடுவார், ராகு கேதுக்களும் பலமாயிடுவாங்க. கேது பகவான் 12இல் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லைன்னா அவரும் பலமாயிடுவார். அப்புறமா சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சிறு தொல்லைகளை கொடுப்பார். ஆகையால் ராகு கேது பயிற்சியால் போராட்டங்கள் அதிகரிக்கும், கஷ்டங்கள் அதிகரிக்கும், துன்பங்கள் அதிகரிக்கும், வேண்டாத பிரச்சனைகள் வீடு தேடி வரும். இருந்தாலும் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பலமாக இருந்து போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பில்தான் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு உதவியாக இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.